ஆதிக்க வெறிபிடித்த கும்பலால் படுகொலை செய்யப்பட்ட அருமை தம்பி காளையன் அவர்களுடைய படுகொலையை கண்டித்து சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு ஒரே நேர்கோட்டில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற அண்ணன் முருகல்ராஜ் அவர்களுடைய தலைமையிலே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறதாக நேற்று எனக்கு தகவல் சொன்னாங்க. அப்போது நான் அண்ணன் பனை ராஜ்குமார் அவர்கள்ட்ட ஒரு தகவல் கேட்டேன். அண்ணே, இதில் யாரெல்லாம் கலந்துக்கிடுறாங்க இந்த போராட்டத்தில் அப்படின்னு அண்ணன் என்கிட்ட ஒரு லிஸ்ட்டு சொன்னாங்க. ஆனால் இது ஃபுல்லாக இந்த தலித் கூட்டமைப்பால தெரியுது, இதை இங்கே நிறைய பேருக்கு பிடிக்காத. இங்கே நான் ஒன்று பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு தன்னை நரேந்திர மோடியின் மகனாக நிறுத்தி கொண்டு சாதிய பிரச்சனைகளுக்கு தூரத்தில் நின்று தன்னைத்தானே ராஜராஜ சோழனாகவும் தன்னைத்தானே பெரிய மாவீரனாகவும் தன்னை பெரிய சாதிக்காரன் அந்த பார்ப்பன சிந்தனையோடு இருக்கிற அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு நான் ஒன்று தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்ம உழைச்சி பொழைச்சிற சமுதாயம் தான், யார்ட்டையும் பிச்சை எடுக்கிற சமுதாயம் கிடையாது. ஆனால் எதையோ ஒன்றை தலையில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீ இருக்கிற வாழ்க்கை இழந்துடாதன்னு உங்க நான் அதை சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு எத்தனை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானாக முன் வந்து அண்ணன் முருகராஜன் அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி, அண்ணன் இந்த கொலை அந்த படுகொலை எப்படி நடந்துச்சு, இது என்ன செய்யணும், இதை என்ன செய்யலாம் அப்படின்னு யாரும் கேட்டிருக்க மாட்டான். ஆனால் எங்கேயோ பரிவட்டம் கட்ட போகிறான்ட்டு போவான். நாளைக்கு உன் வீட்லேயும் இந்த இலவு விழும். இன்னைக்கு எங்கேயோ கள்ளிக்குடியில் யாரோ ஒரு தம்பி காளையன் படுகொலை செய்யப்பட்டான் அப்படிங்கிறது இன்னைக்கு இவனுக்கு ஒரு நியூஸாக இருக்காது. இவனுக்கு எங்கேயோ போய் ஓ ஓன்னு கத்தணும். நம்ம பெரிய சாதிக்காரன் சொல்லிக்கணும். முட்டா பயலை இந்த வெட்டி போ இந்த அடித்து ஆற்றுல போட்ட மாதிரி போட்டிருக்கான் கம்மாயில். நாளைக்கு உன் அண்ணன் தம்பியும் உன் அக்கா தங்கச்சியும் அடித்து ஆற்றுல போடுவான். அப்போ நீ போய் நான் ராஜராஜன் சோழன் சொல்லு, அந்த இன்ஸ்பெக்டரு உடனே அதை எஃப்ஐஆர் போட்டு உனக்கு கையில் கொடுத்துருவான். நான் தான் இப்போ என்னென்ன இந்த நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு நான் கேட்கும்போது அந்த ஆய்வாளர் அந்த எவிடன்ஸ் இருந்தால் நீங்கள் கொண்டு வான்னு கேட்க, அந்த முட்டா பயலை முட்டா பயலை நானே சோசியக்காரங்களா தேவேந்திர குல சேர்ந்தவன், யாராட்டும் கேட்பானா? போலீஸ்ன்னு தமிழ்நாட்டை எதுக்கு வச்சிருக்கிறான்? போலீஸ் தமிழ்நாட்டில் எதுக்கு? எங்களுக்கு தான் அந்த எவன் எவன் கொன்னான்னு கண்டுபிடிக்கிற எங்கள் வேலையா? அப்போ உன் சட்டையை கலத்தி ஏன்ட்ட கூட என் வேட்டியை உறிஞ்சு உனக்கு தரேன் முட்டா பயல. இது எந்த முட்டா பயலாட்டும் இந்த கேள்வி கேட்பானா? எவிடன்ஸ் கொண்டு வாங்கன்ட்டு. போலீஸ் நீ எதுக்கு சம்பளம் வாங்கின? ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற, கிம்பளம் வாங்குற, மண் அடிக்கிறவன்ட்ட காசு வாங்குற, பொம்பளை தொழில் பார்க்குறவன்ட்ட காசு வாங்குற, சாராயம் விற்கிறவன்ட்ட காசு வாங்குற. ஆ? வேலையை கொஞ்சமாட்டும் ஒரு ஏழை பாளையை அடித்து கொன்னுட்டான், அவனை போய் எவிடன்ஸை கேட்க வந்தவங்ககிட்ட மனு கொடுக்க வந்தேன்ட்ட எவிடன்ஸ் கேட்டான்னா உனக்கு இந்த வேலை எதுக்கு? வேலையை விட்டுட்டு போயிரு. அந்த வேலையை அந்த வேலையை இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்து நாங்கள் பார்த்துக்கிடுவோம். இது மதுரை பகுதியில் மட்டும் இந்த ஆய்வாளரோ இந்த பகுதியினுடைய கண்காணிப்பாளரோ இதை செய்யலை. தொடர்ச்சியாக தென் மாவட்டத்தில் ஃபுல்லாகவே இந்த வேலை தான். இதே இது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒரு ப ஒரு ரெட்டாலியன் ஒன்று பண்ணிவிட்டான் அப்படின்னா இந்த வீட்டில் கோழி குஞ்சு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கோழி குஞ்சை வந்து நசுக்கிறான், ஒரு மண்பானையை உடைக்கிறான். நான் என்ன சொல்கிறேன், உனக்கும் எங்களுக்கும் என்ன பகையா? போலீஸுக்கும் எனக்கு எங்களுக்கும் என்ன பிரச்சனை? போலீஸுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கா? எங்களுக்குன்னா ஒரு நியாயம், வேற ஒரு சாதிக்குன்னு ஒரு நியாயம்னா அதை இங்கே யாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. என்னைக்கு தலைவர் இமானுவேல் சேகரனா நெஞ்சில் ஏந்துட்டோமோ அன்னைக்கு வாக்கரிசியை வாயில போட்டு தான் ரோட்டுக்கு வந்தாச்சு. ஏதோ கிரேஸ் பீரியட்ல ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான். இன்னைக்கு கிரேஸ் பீரியட்ல இந்த எஸ்ஆர் பாண்டியனோட வாழ்க்கை கிரேஸ் பீரியடு. இன்னும் எத்தனை வருஷம் முன்னோக்கி ஓடுறோமோ அது வரைக்கும் இந்த சமூகத்துக்கு ஏதாட்டும் நல்லது பண்ணிக்கலாம். இந்த முதுகுளத்தூரில் முந்தா நேற்று ஒரு ஒரு பேரணி, ஒரு ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி போலீஸுக்கு பயப்பட வேண்டியிருக்கு, ராமநாட்டு போலீஸுக்கு பயப்பட வேண்டியிருக்கு. எல்லாத்துக்கும் தண்ணி காட்டிட்டு ரெண்டரை மணிக்கு போய் நான் ராமநாட்டில் படுத்திருக்கிறேன். எங்கே எங்கே பேரணி நடக்குதோ அதுக்கு பக்கத்திலே போய் ஒரு இடத்துல திருட்டு பையன் மாதிரி ஒளிஞ்சு ஒரு மக்களுக்கான பிரச்சனையை போய் நிற்க வேண்டியது இருக்குது. இல்லைன்னா விடிய காலையில அஞ்சு போலீஸ் வந்து என்ன செய்கிறாங்க, நீங்கள் அங்கே போகக்கூடாது, நீங்கள் போனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். நான் என்ன சொல்கிறேன், யாரு தான் போராடுறது, எப்படி போராடணும், ஒரு வரைவு கொடுங்க. அரசியல் பண்ணுறவன் இப்படி தான் பண்ணணும், கட்சி நடத்துகிறவன் இப்படி பண்ணணும், சாதி கட்சி நடத்துகிறவன் இப்படிலாம் பண்ணணும். எங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருங்க. ஏன்னா இந்த ஒரு படுகொலை இப்போ நான் தூத்துக்குடி போலீஸுக்கு கிளம்பிட்டு தான் சொன்னோம். நாங்கள் தூத்துக்குடி டோல்கேட்டை தாண்டிட்டு தான் போலீஸுக்கு தகவல் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாங்க, ரொம்ப வேகமானவங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், விருந்தினருக்குள்ளே போகிறோம், மதுரைக்குள்ளே வரேன்னா பாதுகாப்பு கொடுக்க மாட்டானுங்க, இவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டான். அதே இது இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போகிறோன்னா உடனே தகவல் சொல்லி அங்கே அண்ணே ரெண்டு காரில் வரீங்களாம்ல, நான் எத்தனை காரில் நடந்து கூட வருவேன், உனக்கு என்ன? இன்னைக்கு தான் இவனுக்கு அக்கறை மயிறு குப் குப்புற பாய். இவனுக்கு மதுரை போலீஸுக்கு அக்கறை இன்னைக்கு தான் குப்புற பாயுது. இதில் நேற்று இந்த முகநூலில் அண்ணன் முருகல் ராஜா அவர்கள் எனக்கு இந்த தகவல் சொல்லும்போது உடனே இந்த தகவலை நம்ம முகநூலில் பதிவு பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? சுற்றி இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இங்கே வந்து சேர்ந்துருங்க, இப்படி நம்ம சமுதாயத்தை சேர்ந்த தம்பி இறந்து போனால் அவனுக்கான நியாயத்தை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பதிவு போடும்போது அதில் ஒரு முட்டா பையன் வந்து பதிவு போடுறான். என்ன போட்டிருக்கான்? நீ திமுகவுக்கு தானே நீங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க, திமுக உங்களுக்கு செஞ்சு கொடுக்காதா, நீங்கள் உடனே கனிமொழி அவங்ககிட்ட போய் சொல்ல வேண்டியானே, நீங்கள் மூர்த்தி அமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டியானே, ஆமாம் இவங்களே எங்கள் பங்காளியை உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. நான் என்ன சொல்ல, திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தாலும் சரி, போலீஸு போலீஸ் தான், அவனுக்குள்ள சாதி வெறிய நம்ம எங்கே போனாலும் மாற்ற முடியாது. இதை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க நீங்கள் த தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். உடனே இவன் என்ன சொல்லுவான், அண்ணன் முருகல்ராஜன் திமுக கைகூலி, எஸ்ஆர் பாண்டியன் திமுக கைகூலி, பனையர் ராஜ்குமார் இடதுசாரி சிந்தனையாளர், அண்ணன் நாகை திருவள்ளுவன் கூட உட்காரக்கூடாது, ஜக்கையன் கூட உட்காரக்கூடாது, இவனுக்கு இதே வேலை. யாரு கூட நரேந்திர மோடி கூட உட்காரவா சீட்டு கொடுப்பாங்களா? நான் என்ன சொல்றேன், இதுதான் நம்மளுக்கான டர்னிங் பாயிண்ட். எத்தனை சாவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. நான் எப்பவுமே இந்த கச்சநத்தம் பிரச்சனையோட இந்த இடத்துல வந்து பேசுறேன். அதுக்கப்புறம் இங்கே நிறைய கூட்டத்துக்கு மதுரையில் நான் கூப்பிட்டா வரமாட்டேன். ஏன் அப்படி அப்படின்னா, இங்கே வந்த உடனே இங்கே என்ன செய்கிறாங்க, இங்கே நாகை திருவள்ளுவன் கூட உட்காரக்கூடாதும்மா, விசிகாக்கார கூட உட்காரக்கூடாதும்மா, அப்புறம் எவன் கூட உட்காந்து நீ அரசியல் பண்ற? இன்னைக்கு நீ நீ சொல்ற ஜாதி தலைவன் சொல்ற எவனாட்டும் இங்கே வந்திருக்கிறானா? நீ ஜாதி தலைவன் சொல்லி தூக்கி பிடிச்சி கொடி பிடிச்சிட்டு நிற்கிறிய, சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சு விட்டிய, அவன்லாம் கோடி கோடியா சொத்து சேர்த்துருக்காங்களே, அவன்லாம் இன்னைக்கு இங்கே வந்து நின்றுருக்கிறானா? எத்தனை வழக்கு எத்தனை ஓடிக்கிட்டே தெரிய முடியும். தூத்துக்குடியில் நீங்கள் வந்து பாருங்க, தூத்துக்குடி திருநெல்வேலியில சாதின்னு பேரை சொல்லிட்டாலே ஒன்று வீட்டில் நைட்டு படுக்க விட மாட்டேங்கிறான். அதனால இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இதுக்கப்புறம் விழிப்படையணும். மதுரை மாவட்ட காவல்துறைக்கு நாங்கள் சொல்கிறோம், ஏதோ வந்தோம் தொட்டோம் விட்டுட்டு போவோம்னு நாங்கள் நினைக்காதீங்க. அதனால நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள நீங்கள் ஒரு முடிவெடுத்து உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூட விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.